Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சிங்க. அதாவது பாருங்க, இந்த சுக்கிர பகவான் ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருந்து இரண்டாம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது நாள் வரைக்கும் மேஷத்துல இருந்த சுக்கிரன் ரிஷபத்துல சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெறுகிறார். அப்ப எத்தனை பேருக்கு நீங்க ஆட்சி ஆள போறீங்க பாருங்க. மிஸ் பண்ணாதீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியோடைய வீடியோவை. ஏன்னா அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குது, எதனால் வரைக்கும்? ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதி வரை இருபத்தி எட்டு நாள் ராஜ வாழ்க்கை. சுக்கிரனாவே ஆசைப்பட்ட விஷயம் தாங்க. நம்ம லைஃப்ல ஒவ்வொருத்தரும் ஒரு ஆசை வச்சிருப்போம். திடீர் ராஜயோகம், வண்டி, வாகனம், பூமி, சொத்து எல்லாமே சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் வந்துட்டா ராஜயோகத்தை அள்ளி கொடுத்துருவார். அப்படிப்பட்ட இந்த ராஜயோகம் பன்னிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீன ராசி கால புருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீன ராசி. எப்போதுமே சரி, நல்ல ஒரு புத்திசாலி குணம் கொண்ட ஒரே ராசினா மீன ராசி தாங்க. ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிப்பாங்க. இந்த விஷயத்தை இப்படிதான் பண்ணணும்னா கண்டிப்பா அந்த விஷயத்த பண்ணி டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே குணம் மீன ராசி மட்டும் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. வெளிநாடு, வெளியூர், கலையில பெரிய ஆளா இருக்கிறது எல்லாமே பாருங்க இந்த மீன ராசியுடைய தொடர்புல அதிகமா இருக்கும். என்ன ஒரு வேலை பார்த்தா அதை கரெக்டா ப்ராப்பரா பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனை உள்ள இடத்துக்கு அனுப்பி வச்சாலும் அதை சாதகமா பேசி அடையக்கூடிய திறமை மீனத்துக்கிட்ட இருக்கும். திறமையான குணமும் பயங்கரமான ஒரு அறிவாற்றல் கொண்ட குணமும் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய உங்க சுக்கிர பெயர்ச்சி, அது என்னங்க உங்க சுக்கிர பெயர்ச்சி? உங்க ராசியில தான் ஒரு உச்சமாவாருங்க. கண்டிப்பா மீனராசிக்கு இது முக்கியமாக பார்க்கக்கூடிய பெயர்ச்சி தாங்க இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ஏன்னா இப்ப நல்ல ஒரு அமைப்புல சுக்கிரன் சூப்பரான ஒரு பொசிஷன்ல போய் வெற்றியில போய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப எல்லாருமே மே மீனராசிக்காரங்க பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சியை மிஸ் பண்ணாதீங்க. தயவு செய்து ஒரு பொது பலனாடுங்க. ஏன்னா நீங்க ராசி மீனராசி இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. அதான் பிறந்த நேரம்னு சொல்லுவாங்களே, நீ என்ன பிறந்த நேரம் நீ ஆட்டி படைக்குதுன்னு சொல்லுவாங்க. அதான் பிறந்த நேரம் தான் ஒருடைய மனிதனுடைய விதியை தீர்மானம் பண்ணும். நீ இதுக்காண்டி பிறந்திருக்க, இந்த பிறவி எடுத்தது இந்த ஜென்மத்துல இதுதான் காரணம்னு சொல்லி உங்க விதி தான் லக்னம் தான் முடிவு பண்ணும். அதனாலதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்போ உயிரை மீறி உடல் வேலை செய்யுமா? உயிர் தான் ஃபர்ஸ்ட் வேலை செய்யும். இப்ப நம்ம சுக்கிர பகவானை பத்தி பேசுனோம்னா ஜாதகத்துல உங்களுக்கு என்ன ஒரு பொசிஷன்ல சுக்கிர பகவான் இருக்கிறாரு? நீங்க ராசி மீன ராசி இருப்பீங்க, ஒரு சில லக்னத்துக்கு சுக்கிர பகவான் யோகமா வருவார். அப்ப ஒரு சில லக்னத்துக்கு யோகமா வந்தா கண் வந்த உடனே யோகத்தை அள்ளி கொடுக்க ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. பெருங்குண்ட பணத்துக்கு குருங்க, தற்போதைய காசு வருமானத்துக்கு சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல எவ்வளவு முக்கியமா இருக்கணும் சுக்கிர பகவான், பலமா இருக்கணும். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் லாட்ரி யோகம். அடுத்து பாத்தீங்கன்னா கலை சம்பந்தப்பட்டது, இந்த இசை கலை அதெல்லாம் விரும்பக்கூடிய குணம், பேக்கரி வச்சிருக்கவங்க, அடுத்து பாருங்க இந்த நகை கடை வச்சிருக்கவங்க, மெயினா அந்த கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல போடுறவங்க எல்லாமே பாருங்க, இந்த பியூட்டி பார்லர், இந்த அழகு சார்ந்த கிஃப்ட் எல்லாமே பாருங்க, இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் கண்டிப்பா வேணும். அப்ப ஜாதகத்துல ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் இருந்தால் வாழ்க்கையில எப்படிப்பட்ட துன்பத்தையும் வெல்லக்கூடிய திறமை வந்துரும். கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க மீனராசி என்பர்களே. ஏன்னா உங்களுக்கு இப்ப என்ன சொல்றது, எல்லாம் சொல்லுவாங்க ஜென்ம சனி போய்கிட்டு இருக்கு, ஏழரை சனியில ஜென்ம சனி. பொதுவா ஜென்ம சனி என்ன பண்ணும், எல்லாத்துலயும் ஒரு மந்தமான தன்மை, ஒரு சோம்பேறியாக உங்களை அப்படியே ஒரு டல்லா வச்சிருக்கும். கேட்டு பாருங்க, ஜனவரி மாசத்துல இருந்து யார மீனராசி தான் எடுக்கக்கூடிய முயற்சியும் சரி, எடுக்கக்கூடிய காரியம் சரி, ஒரு தடையா இருக்கீங்க, ஒரு மனக்குழப்பத்திலே இருக்கீங்களா இல்லையா? என்ன காரணம் நான் சொல்லுறேன். குரு போகக்கூடிய நட்சத்திரம் மிருகசிரத்துல போனாரு, செவ்வாய் நீசமா இருந்தாரு. ஜனவரி மாசத்துல இருந்து இவங்க ஆசைப்பட்ட விஷயம் எதுவுமே நடக்கல. ஓப்பனா சொல்ல போனா யார் ஜாதக தசாபுத்தி சரியில்லையோ, குடும்ப ரீதியாக வருமான ரீதியில ரொம்ப செலவு ரொம்ப பார்த்துட்டாங்க, வரவுக்கேற்ற செலவுகள் அதிகமா இருந்துச்சு, ஒரு பயங்கரமான ஒரு தடையை சந்திச்சாங்க. குடும்ப ரீதியில வருமானத்துல பொருளாதாரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, வேலை கிடைக்கல, வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை, ஒரு கலகம், இல்லாத ஆலையில திடீர்னு எனக்கு வேலை போயிருச்சு. எப்படி திடீர்னு எனக்கு வேலை போச்சு? ஏங்க வேலை போயிருக்கும், என்ன காரணம்? நல்லா பாருங்க. ஆறாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் சரியான ஒரு அனுகூலத்துல இல்ல. அதுவும் அதுவும் இந்த ரெண்டாம் மூணாம் இடத்துல இருந்து மறைவு ஸ்தானத்துல இருந்தார். கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு தடையோ ஒரு சிறு இடமாற்றமோ கண்டிப்பா இதுக்கு முன்னாடி நீங்க பண்ணி இருக்கணும். இல்லைன்னா இப்ப பண்ணக்கூடிய நேரம் வரும். கடனா பகையா எதிரியா வம்பா வழக்கா கோட்டா கேஸா ஏதாச்சும் ஒரு இட பிரச்சனையோ, ஒரு இடத்த வித்தா இவ்வளவு பணம் வரணும், இந்த பூமி வித்தா எனக்கு காசு வரணும்னு சொல்லி அதெல்லாம் வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்க. அது எல்லாமே தள்ளி தள்ளி போகும். இப்ப நாலாம் இடத்துல குரு எப்ப ஏன் உங்களுக்கு நல்லது கொடுப்பாருன்னா, இப்ப அவர் போகக்கூடிய திருவாதிரையில போறாரு. இப்ப அதனால ஒரு யோகம் இருக்கு. அதுவும் சுக்கிரனும் ராகு நட்பு கிரகம். யாருக்கு சுக்கிரன் ராகு நட்பா இருக்கோ பயங்கரமான யோகம், ராஜயோகம், திடீர் யோகம் இருக்கு பாத்துக்கோங்க. ஏன்னா படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை இதெல்லாம் நிறைய பார்த்தது யாருன்னா மீனராசி தாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீனராசி. என்ன சொல்றாங்க சில பேர், நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, அதாங்க கால் பண்ண அப்படிங்கிறாங்க. தயவு செய்து தசா புத்தியை பாருங்க, உங்க விதி லக்கணம் என்னன்னு பாருங்க. இதான் முடிவு பண்ணும் உங்க வாழ்க்கையை. இப்ப பாருங்க, வெற்றியில உங்களுக்கு மூ மூணாம் இடத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தாங்க. உடைய முயற்சி, சகோதர உறவு, படிப்பு கல்வி, அப்புறம் அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா மூணுக்கும் பிளஸ் எட்டுக்கும் வெளிநாடு, வெளியூர், அந்நிய தேசம், வெளிநபர் பழக்க வழக்கம், மருத்துவம், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். இப்ப பாருங்க, அவர் ஆட்சி பலத்துல இருந்து எங்க பாக்குறாரு? நேரா ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு பாருங்க. பயங்கரமான ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. திருமணம் நிறைய பேருக்கு நடக்க போகுதுங்க. இந்த சுக்கிர பயிற்சி எடுத்தவன முதல் பலன் திருமணத்தை உள்ள கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருப்பாங்க. திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்குங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஏதோ ஒண்ணு கை கூடி வரும். இது கன்ஃபார்மா எழுதி வச்சுக்குங்க. ஜாதகத்துல தசாபத்தி இருந்தா இப்ப சுக்கிரன் ஆசையை கொடுத்து கரெக்டா திருமணத்தை முடிச்சு வச்சு விடுவாரு பாத்துக்குங்க. குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவாரு பாத்துக்குங்க. எனக்கு ரொம்ப நாள் திருமணம் ஆகல, ரொம்ப தடைபட்டுக்குன்னா இப்ப தடைபடாது. நீங்க கவலைப்படாம பிடிச்ச பெண்ணை பார்த்து திருமணம் பண்ணக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பயிற்சி ஜூலை மாசம் இருபத்தி ஆறுக்குள்ள அந்த அறிகுறியை காட்டிவிடும். அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேருக்கு பாருங்க, வீட்டுக்குள்ள குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் அரசாங்க வேலை வரும் பாருங்க. இதை எழுதியே கொடுக்கலாம். குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை இப்ப வரக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பெயர்ச்சியில இருக்குது. ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள ஒண்ணு வீட்லயோ இல்ல மனைவியோ இல்ல கணவனுக்கோ இல்ல குடும்பத்தை குழந்தைகளுக்கோ யாருக்காச்சும் ஒரு அரசாங்க வேலை குடும்ப ரீதியாக ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள வரணும்னா சூரியன் குரு சேர்ந்துருக்கு. ஒண்ணு அரசியலை சாதிக்கணும், இல்ல அரசாங்க வேலையில நீங்க போகணும். ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்குதா இல்லைன்னு மட்டும் பாருங்க. கன்ஃபார்மா மாறாதுங்க. நான் வீட்டு லோன் போட்டிருக்கேன், கவர்மெண்ட் லோன் கிடைக்கும். மனைவி பேர்ல லோன் கேட்டிருக்கேன், கிடைக்கும். ஒரு பேங்க்ல லோன் இருக்கு, கிடைக்கும். வருமானம் போறாதான் பட்டை கிளப்புவாங்க. சகோதர சகோதரி சூப்பரா இருக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். வேலை நிறைய பேருக்கு பாருங்க, வெளிநாட்டுல வேலை மாறுறவங்க எத்தனை பேர் மட்டும் பாருங்க. ஏங்க எடுத்தவொடனே வெளிநாட்டுல வேலை மாறுவாங்க, என்ன காரணம்? ஆறாம் வீட்டதையும் நாலாம் இடத்துல ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதி வரை இருக்காரு. கண்டிப்பா வேலை வெளிநாட்டுல மாறிதான் ஆகணும், மாத்த முடியாது. கன்ஃபார்ம் மாறவே மாறாது. கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்ல வேலை மாறுறது நிறைய பேர் மாறக்கூடிய அமைப்பு கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த மீன ராசிக்கு வந்தே தீரும். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போவாங்க, வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க, அங்கேயே படிக்கிறான்னா அங்கேயே வேலை கிடைக்கும். இது கன்ஃபார்ம்.
அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்கும். அதே மாதிரி நல்லா பாருங்க, உங்களுக்கு அதே மாதிரி பாருங்க, வெளிநாட்டுல படிக்கிறவங்க நல்லா அனுகூலமா இருக்கும். பெற்றோருக்கு படிப்பு கல்விக்கு நல்ல ஒரு பேரெடு கொடுப்பாங்க மாணவ மாணவிகள். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை, அடுத்து ரியல் எஸ்டேட்டு, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை, ரசாயன சம்பந்தப்பட்ட வேலை, ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே பட்டை கலப்பா பாருங்க. இப்ப தொழில் பண்றவங்க ஜாதகத்துல ஏழரை சனி நல்லா இருக்காரா, சனி பகவான் நல்லா இருக்காரா, கெட்டு போறான்னு பார்த்துக்கிட்டு தொழில ஆரம்பிக்க பயங்கரமான யோகம் இருக்கு. அதான் அதை விட சூப்பரான யோகம் என்னன்னா லாட்ரி யோகம். எத்தனை பேர் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மீன ராசிக்காரங்க? லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காத? கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க கண்டிப்பா இருக்குங்க. லக்னத்தோட நல்லா சுக்கிரபகவான் தொடர்புல சூப்பரா இருந்துட்டுனா நம்ம திடீர்னு லாட்ரி யோகம் வந்துடும். பாத்துங்க, பக்கவா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க மீனராசி என்பர்களே. கண்டிப்பா அடிக்கும். கடன் தீரும், உடம்பு உபாதைகள், மருத்துவ செலவு குறையும் பாருங்க. மருத்துவத்துறையில இருக்கவங்கன்னா சூப்பரா இருப்பாங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கறவங்க நல்லா இருக்கும் பாத்துக்கோங்க. வேற கண்ட்ரி, வெளிநாடு, வெளியூர் எல்லாமே போகக்கூடிய அமைப்பு வருது. எந்த தடை வந்தாலும் சரி, தடைகளை உடைச்சு இந்த சுக்கிர பெயர்ச்சியில பயங்கரமான ராஜயோகம் அடைகிறது நீங்களா இருப்பீங்க. அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ உள்ள வழக்குகள் தீர்ந்து உங்க பக்கம் சக்சஸ் ஆகும் பாத்துக்குங்க. இது கன்ஃபார்ம். இதெல்லாம் பக்காவா இருக்கு பாத்துக்குங்க. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இப்ப நல்ல பேர் எடுத்திருப்பீங்க பாருங்க. இதுக்கு முன்னாடி உங்க ஒரு குழப்பத்துல இருப்பீங்க, எதுவுமே ஸ்டெடியா உங்களால முடிவெடுக்க முடியல தெரியுங்களா? வருமானம், பொருளாதாரம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை எல்லாமே ஜனவரி மாசத்துல இருந்து உங்க மைண்ட் செட்டு உங்கள்கிட்ட இல்லை. கேட்டு பாருங்க, எத்தனை பேருக்குன்னு கேட்டு பாருங்க. புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டத்திலையும் படிப்பு கல்வியிலையும் வேலையிலையும் தொழிலையும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இனிமே கஷ்டம் குறைய போகுது. வெளிநாடு யோகம் வரப்போகுது, வெளியூர் யோகம் வரப்போகுது, படிப்பு கல்வியில ஒரு சாதனை பண்ண போறீங்க, வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, புது மாற்றம் வரப்போகுது, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்க போது, நகை கடை வச்சிருக்கவங்க, commission agency, real estate, share marketing இதெல்லாம் பட்டையை கிளப்ப போறீங்க பாத்துக்கோங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்க பக்கம் சூப்பரா சப்போர்ட்டா இருக்கு, விட்டுற வேண்டாம். அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங் பக்காவா இருக்கு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை நீங்க தானே.
உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்க நான் தயார். எப்போதுமே லாபம், வருமானம், தொழில், உத்தியோகம் இதை பத்தியே ரொம்ப சிந்திப்பீங்க. உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த மட்டும் செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. வெளிநாடு வெளியூர்ல பயங்கரமான கடுமையான உழைப்பை போடக்கூடிய சக்தி கொண்ட ஒரே நட்சத்திரம் தான் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். இப்ப பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகம், தொழில், வருமானம், இன்கம் சூப்பரான டைமா இருக்கு பாருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருதுங்க. படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் வருது, தொழில ஒரு மாற்றம் வருது, வெளிநாடு யோகம் வருது, கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்குது, தொழில சாதிக்கக்கூடிய நேரம் வருது. மருத்துவத்துறை, அடுத்து மெக்கானிக்கல் துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, இதெல்லாம் நீங்க பட்டைய கிளப்ப புரிய பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அறிவை வச்சு சம்பாதிக்கிறவங்க எல்லாமே இந்த கமிஷன் வியாபாரம், ஐடிஏ, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டது, இந்த பேச்சால சம்பாதிக்கக்கூடிய விஷயம் எல்லாமே டேலண்டான குணம் உங்கள்ட்ட ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமா இருக்கும். இப்ப பாருங்க, நீங்க கிங்கா வருவீங்க பாருங்க. ஒரு தலைமை பொறுப்பு வரப்போகுது உங்களுக்கு. அரசியல் ஃபீல்டுல சாதிப்பீங்க, அரசாங்கம் மூலம் அனுகூலம் வரும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் வரும், தொழில்ல ஒரு மாற்றம் வரும், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. சுப செலவு, சுபகாரியம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்லா மா மாற்றமா வருது. மெயின் ஐடிஐ ஃபீல்டையும் பேங்க்லையும் வேலை பார்க்குறவங்க பாருங்க, நல்ல ஒரு ப்ரொமோஷன் தேடி வருது. அப்ப எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் சூப்பரா இருக்கு. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய சூறாவளி யோகம் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள யோகமாகவே அமைகிறது.